அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MMT அன்புக்குமாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம யூடியூப் சேனலில் வந்து சம்மர் சீசன் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தீம் பார்க்கில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம ஆல்ரெடி யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து நம்ம நியூ சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான டேம்லாம் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோங்க. ஸோ அந்த வருஷத்தில் வந்து நம்ம பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஆழியாறு, அதுக்கப்புறம் உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய அமராவதி, திருமூர்த்தி மலை, அதுக்கப்புறம் பவானி சாகர் டேமை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நம்ம மேட்டூர் வந்திருக்கோம். ஸோ Mettur dam தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்ன இடத்துக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவாக இருக்குங்க. வாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம மேட்டூர் டேமுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி சார்ஜர் வேறு கொண்டு வரல. ஸோ பவர் பேங்க்கில் வந்து சார்ஜ் ஏற்ற முடியாது. அதனால் நான் வரும்போது ரூட்டை கேட்டு கேட்டு தாங்க வந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம மேட்டூர் பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு ரூட் வழியாக அமுச்சு விட்ருந்தாங்க. அங்கே வந்து ஃபோர் வீலர் வந்து அலௌடு இல்லை அப்படின்னாங்க. அந்த ரோட்டில் ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. நான் ஏதாவது வந்து நாளைக்கு ஆக்சுவலாக வந்து ஆடி 18 ஆடி பெருக்கு ஃபெஸ்டிவலுக்கு வந்து இப்போ இருந்தே செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அப்படியே போனாங்க எண்டு வரைக்குமே. அதுக்கப்புறம் தெரிய வந்துச்சு Mettur dam வந்து ஓப்பன் பண்ணி விட்ருக்கனால தான் இத்தனை மக்கள் வந்து இங்கே பார்க்கறனால இந்த இடம் திருவிழா மாதிரி இருக்குங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஆக்சுவலாக வந்து லெஃப்ட்டில் வந்து நான் பாதி தூரத்தில் போனதுக்கப்புறம் தான் பார்த்தேன் தண்ணி வந்துருக்கிறத. அதுக்கப்புறம் எண்டு வரைக்கும் போயிருந்தேன். அந்த வீடியோவை பாருங்கள்.
நம்ம இந்த ரோடோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இதுதாங்க. ஆக்சுவலாக வந்து நான் இங்கே பார்க்கும்போதே நம்மளுக்கு நிறைய கடைகள் இருந்துச்சு. அப்புறம் அங்கங்கே போலீஸ் நின்றுருந்தாங்க. திருவிழா அப்படிங்கிற மாதிரி தாங்க நினச்சேன். ஆனால் வந்து இந்த டேம் ஓப்பன் பண்ணதுலேருந்து இங்கெல்லாம் இப்போ கடைகள் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இடம் அந்த மாதிரி தரமான இடம், அள்ளு கிளம்புற இடம். பேக் கேமராவில் காட்டுறேன், சாரி கோபுரம் தான் எடுத்துகிட்டு இருக்கேன், திருப்பி காட்டுறேன். அங்கே பாருங்க, அப்பாடியோ சாமி. நம்ம ஆக்சுவலாக வந்து நியூஸ் பேப்பரில் பார்க்குறதோ இல்லை டிவியில் நியூஸில் பார்க்குறதோ வந்து நேரில் பார்க்குற அளவுக்கு வராதுங்க. பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த தண்ணியை பார்க்குறதுக்கு பாலத்துல வந்து பார்க்குறதுக்கே பயமாக இருக்குங்க. ஸோ ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க எடிட்டிங்கில். நம்மளுக்கு Mettur dam ஷட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து நம்மளுக்கு 16 ஷட்டர் வரைக்கும் இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து அங்கேருந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு இங்கேருந்து பார்க்குறது ரொம்ப ஃபோர்ஸாக தான் இருக்குது. நம்ம இங்கே பக்கத்தில் இருக்கிறனால நம்மளுக்கு இங்கே தெரியிருக்கு. அங்கே பாருங்க, அப்படியே நயகரா ஃபால்ஸ் மாதிரி அப்படியே கொட்டிகிட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் வாட்டரோட ஃபோர்ஸ் வந்து அடித்து தெரிக்கிறனால நம்மளுக்கு சாரில் அப்படியே நம்மளுக்கு பாலத்துக்கு மேலே வரைக்குமே வருதுங்க. பா ரொம்ப ஃபோர்ஸுங்க. இந்த பாலத்தில் நிற்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. நமக்கு அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஷட்டரை ஓப்பன் பண்ணி விட்டு அங்கேருந்து வெளியே வர தண்ணி பார்க்குறதுக்காக அவ்வளோ பேர் இருக்காங்க. நம்மளுக்கு இந்த சைடு அந்த மொத்த தண்ணியும் வந்து இந்த ஆற்று வழியாக போகுது. அதாவது நம்ம காவிரி ஆறு வழியாக போகிறத நம்ம இந்த சைடு பார்க்கலாம். பிரம்மாண்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அங்கேருந்து ஃபோர்ஸ் எப்படி வருது அப்படின்ட்டு. நம்மளுக்கு அந்த சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போயிட்டுருக்குங்க. நம்ம Mettur dam பார்க்குக்கு வந்துட்டோங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். Government of Tamil Nadu water resources department, Stanley reservoir, Mettur dam. So ஒரு மொத்த டீட்டெயிலாக வந்து இங்கே போட்டிருக்காங்க. நம்ம ஆக்சுவலாக வந்து செம்ம டைமிங்கில் வந்துட்டோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தோம் அப்படின்னா வந்து நம்மளை உள்ள அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக வந்து சில பேர் என்னன்னா 5 மணியோட வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சில பேர் 6 மணி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து 6 மணி வரைக்கும் டைம் இருக்குது. நம்மளுக்கு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது 5:59ங்க. நம்ம தான் ஆக்சுவலாக கடைசி. உள்ளே போய் அப்படியே ஃப்ரீயாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஒரு ஆளுக்கு 10 ரூபா அப்படிங்கிறது ஓகேங்க. பட் வந்து மொபைல் கேமராவுக்கு 10 ரூபாங்கிறது ஓகே தான். நம்ம கோப்ரோ கேமராவுக்கு 50 ரூபா வாங்கிட்டாங்க. இதுவே நீங்கள் ஏதாவது வீடியோ கேமரா பெருசாக ஏதாவது கொண்டு வந்தீங்க அப்படின்னா 500 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்ம என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஒரு ஸ்டீல் பிரிட்ஜ் இருக்குங்க.
நான் அப்படியே ஸ்டீல் பிரிட்ஜ்லேருந்து திருப்பி இங்கே பார்க்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்க. ஆக்சுவலாக கார்டன் செட்டப் அப்படிங்கிறது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இங்கே டேம் அப்படியே ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுதுங்க பக்கத்துலேருந்து பார்க்கும்போது. நம்மளுக்கு இது வந்து பிரிட்டிஷ் கட்டி கொடுத்த டேமுங்க. ரெண்டு பக்கம் மரம், சென்ட்ரல் நடந்து போகிற வியூ அருமையாக இருக்குது. நம்ம ஆக்சுவலாக ஆனைமலையில் ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து டைமிங் முடிஞ்சனால வந்து நம்மளுக்கு கூட்டம் அப்படிங்கிறது இல்லை. நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி 18க்கு செம்மையான கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யாரும் இல்லை. ஆக்சுவலாக நம்மளுக்கும் டைம் முடிஞ்சிச்சு. நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாங்க. ஆனால் செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க Mettur dam. நம்ம அந்த அழகான வழியில் வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய டைனோசர் இருக்குது. மேட்டூர் அணை போர்டு நம்மளுக்கு இங்கேருந்து நல்லாவே தெரியுதுங்க. நம்ம அப்படியே அப்படி வந்து டைனோசர்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த வழியாக போகணுங்க. நம்மளுக்கு இங்கே சீட்டிங் ஏரியா நிறையாவே இருக்குங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஏதாவது ஃபுட்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் போல இருக்குது. பக்காவாக செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இங்கே ஒரு கேண்டீன் இருக்குங்க. நம்மளுக்கு அங்கே ஸ்டார்டிங்லேருந்து இங்கே ஒரு கேண்டீன், இங்கே ஒரு கேண்டீனுங்க. நம்மளுக்கு இந்த லென்த்து ஃபுல்லாகவே வந்து சீட்டிங் ஏரியா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இந்த சைடும் வந்து சீட்டிங் ஏரியா இருக்குது. நம்மளுக்கு இங்கே கிட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கான பார்க் இருக்குங்க. நம்மளுக்கு இங்கே கார்னர் பார்த்தீங்க அப்படின்னா மினி ஃபிஷ் அக்வாரியம் இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து இதுக்கு பே பண்ணுங்க. அவ்வளோதான். நம்ம எண்ட் வரைக்கும் வந்துட்டோம். திரும்ப அப்படியே இப்படி போவோங்க. நம்மளுக்கு ஆக்சுவலாக வந்து இங்கே ஒரு கூடார மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. நான் ஏதோ உட்காரதுக்கு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா குழி மாதிரி இருந்துச்சுங்க. எட்டி பார்த்தா பயந்துட்டேங்க. ஆக்சுவலாக மலைப்பாம்பு இருக்குங்க உள்ளே. அங்கே தெரியுது பாருங்கள். மேட்டூர் டேமுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா ஏர்லியாகவே வந்துக்கோங்க. ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்மளை இப்போ சீக்கிரமாக வெளியே அனுப்பிச்சிட்ருக்காங்க. நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம், கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் வந்து நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸாக ஃப்ரீயாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. அதனால் ஏர்லியாக வர்றது ரொம்ப ரொம்ப பெட்டருங்க. நம்ம இப்போ வந்து அங்கே நின்றுருந்தோம். நம்ம உடனே வந்து நம்ம இப்போ வெளியே கிளம்ப சொல்லிட்டாங்க. போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டே போயிடுவோம். பெரிய பெரிய மரங்களாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆலமரம்ன்ட்டு. இதை விட அது பெருசாக இருக்குங்க. இங்கே ஒரு ஆலமரம், அதே மாதிரி இங்கே ஒரு ஆலமரங்க. பாடியோ நம்ம அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்தாச்சுங்க. நம்மளுக்கு அந்த சைடு இருந்து நிறைய பேர் அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம போகும்போது பார்ப்போம் அங்கே வியூ பாயிண்ட் இருக்கா அப்படின்ட்டு.
நம்ம இப்போது பக்கத்தில் வந்துட்டோங்க எக்ஸிட்டுக்கு. மேட்டூர் டேமை வந்து ரொம்பவே பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப அலைச்சல் அப்படிங்கிற மாதிரியும் இல்லைங்க. நம்ம அப்படியே அந்த வழியாக போயிட்டு ஒன்று ஒன்றா வேடிக்கை பார்த்துட்டு வரதுக்கு கரெக்டாகவே இருக்குது. நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் ஏர்லியாக வர்றது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். அண்ட் மஸ்ட் விசிட்டுங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஒரு ஆளுக்கு அப்படிங்கிறது 10 ரூபாங்கிறது நம்மளுக்கு ஸ்மால் அமௌண்ட்டு தான். நீங்கள் மொபைல் கேமரா கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கும் 10 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் Mettur dam பார்க்க வரீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக மேட்டூர் அந்த பார்க்குக்கும் உள்ளே வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ஒர்த்துங்க. நம்ம காலைல 7 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்குங்க ஈவினிங். பவளவிழா கோபுரம் செல்லும் வழி. நம்மளுக்கு பார்க்குக்கு வர வழியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கடைகள் இருந்துச்சு. நம்மளுக்கு வெளியே வரும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சாப்பிட்றதுக்கு நிறையா கடைகள் இருக்குங்க. நம்ம பார்க்குக்குள்ளே ஒரு ஸ்டீல் பிரிட்ஜ் பார்த்தோம் பார்த்தீங்களா. நம்ம ஆக்சுவலாக அதுலேயே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கேயும் சுற்றி பார்க்குற சில இடங்கள் இருக்குங்க. நம்மளுக்கு இந்த வழியாக வந்தீங்க அப்படின்னா இந்த வியூ அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்க. நம்ம இப்போ வெளியிருந்து பார்த்துட்ருக்கோம். நம்மளுக்கு இங்கே இருக்கக்கூடிய பாலம் பார்த்தீங்க அப்படின்னா குள்ளவீரன்பட்டியில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு பார்க்குக்கு வெளியே நம்ம சட்டர் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுதான். இங்கேருந்து பார்க்கும்போது நல்ல ஒரு வியூங்க. நம்ம பார்க்லேருந்து ஒரு பாலத்துலேருந்து தண்ணி பார்த்தோம் பார்த்தீங்களா. திருப்பி நீங்கள் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வரணுங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு இங்கே இந்த பிளாட்டினம் ஜூப்ளி டவர் இருக்குங்க, பவள விழா கோபுரம் செல்லும் வழி. ஆக்சுவலாக இதுக்கு வந்து காலைல 7 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தான் வந்து டைமு. நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது வந்து நம்மளோட டேமோட ஃபுல் வியூவும் பார்க்கலாம். ஆமாங்க, நம்ம வரும்போது இந்த வியூ பார்த்துருப்போங்க. ஆக்சுவலாக வந்து டூ வீலரில் வந்தால் மட்டும்தான் இந்த பாலத்துலேருந்து இந்த வியூ பார்க்க முடியும். நம்ம ஃபோர் வீலர்லையோ இல்லை பஸ்லேயோ வந்தால் அப்படின்னா நம்ம இதுலேயே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த பார்க்லேருந்து கொஞ்சம் நடந்து வந்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவுக்கு வந்துடலாங்க. நீங்கள் பஸ்லேயோ இல்லை ஃபோர் வீலர்லையோ வந்துருந்தீங்க அப்படின்னா. இப்போ திரும்பவும் வந்து சட்டர்கிட்டே வந்துட்டேங்க. ஆக்சுவலாக வந்து நான் ஃபஸ்ட் டைம் வர இருந்தாலும் நான் போகும்போது நான் போயிருக்கேன். பட் இந்த மாதிரி நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை. நான் பார்க்குக்கும் ஃபஸ்ட் டைம் போகிறேங்க. ஸோ அதான் வந்து டைமிங்லாம் கொஞ்சம் சரியாக தெரியாமல் போச்சு. நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா வந்து பக்காவாக பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபோர் வீலரில் வரீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஏரியாலேயும் கூட நம்ம ஃபோர் வீலர் வந்து அலோவ் பண்ணல. இந்த மாதிரி சட்டர் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா டூ வீலர் வரவங்க அங்கங்கே நிப்பாட்டிடுறாங்க. அதே மாதிரி ஃபோர் வீலர் வந்தாங்க அப்படின்னா டிராஃபிக் ஜாம் ஆயிரும் அப்படின்ட்டு நீங்கள் உங்களோட வெஹிக்கிள் எங்கேயாவது அங்கே பார்க் பண்ணிவிட்டு நடந்து வந்தால் இங்கே மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். இன்னொன்று, நம்ம இந்த ஷார்ட்கட் வழியாக வந்து நம்ம இந்த ஹில்ஸ் வழியாக இறங்கி போனோம் பார்த்தீங்களா. நம்ம அந்த வழியாகவும் நீங்கள் ஃபோர் வீலரில் வந்து வந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதில் போயிருக்க முடியாது. நீங்கள் திரும்பி சுற்றி வந்து தான் வந்து நீங்கள் அந்த பார்க்குக்கு போகிற மாதிரி இருக்குங்க. அங்கே வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்கு நீங்கள் 5 மணிக்குள்ளே போயிருங்க. பார்க்குக்கு போகிறதுக்கு வந்து 6 மணிக்கு உள்ளே போயிருங்க. ஆக்சுவலாக 6 மணி டைம் வரைக்கும் எட்ஜ் வரைக்கும் கொண்டு போகாதீங்க. நம்மளே வந்து சீக்கிரம் வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம திரும்பியும் வந்து சட்டர்கிட்டே வந்துட்டோம். நைட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈவினிங் வரும்போது எந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சோ அதே மாதிரி தாங்க கூட்டம் இன்னும் இருக்குது. சொல்லப்போனால் வந்து இப்போ கூட்டங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்குது. எல்லாம் வேலையை முடிச்சுட்டு வந்திருப்பாங்க போல இருக்குது. இது நைட்டு வியூங்க.
நம்ம இன்றைக்கி வந்து முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க. ஆக்சுவலாக சட்டர் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம நியூஸில் கேட்டோன்னே வந்து பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்ல வேளை நம்ம வர வரைக்கும் ஓப்பனில் இருந்துச்சு. நாளைக்கு ஆடி பெருக்கு அன்றைக்கும் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா வந்து கன்ஃபார்ம் வந்து விசிட் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்ன இடத்துக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்போ நிறைய பேர் ரீச் ஆவாங்க. இது போன்ற அடுத்த சூப்பரான வீடியோ சந்திக்கும் வரை அன்று பாபாய். நான் உங்கள் MMT.